வணக்கம் அன்பர்களே. இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய வைகாசி மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் புதன் பகவானுடன் சுக்கிரன் கூடியிருக்க, ரிஷபமனையில் குரு பகவானும் சூரியனும் இணைந்திருக்க, அதாவது இந்த மாதம் முழுவதும் ரிஷபமனையில் சூரியன் அமர்ந்திருக்க, கன்னிமனையில் கேதுவும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே மனோகாரகனான சந்திரன் கடகத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்க, கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்றும், மீனமனையில் செவ்வாய் பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதத்தினுடைய கிரக பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது வைகாசி மாதம் ஆறாம் தேதி, அதாவது மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கப் போகிறார். அதே போல இந்த வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று புதன் பகவான் பெயர்ச்சி மேசத்திலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் மேசமனையில் வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து இந்த மாதத்தில் பலனை கொடுக்க போகிறார்கள். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், சித்திரை ஒன்று இரண்டு ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கார். அதே சமயம் அட்டமஸ்தானத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராகுவோடு இணைந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய மனசுல பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது இருக்கு. ஏதோ ஒரு வகையில் வலிகளை கொடுத்து கொண்டிருக்கும், தலைவலி கூட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும், நினைத்தது நடக்கல, ஒரு மாதிரி டல்லான தன்மை, சில சமயங்கள் கோபம் ஆக்ரோஷங்களை வரக்கூடிய தன்மை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை பாதித்து கொண்டிருக்கும். ஸோ இது எப்போ எல்லாம் உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் குருவோடு சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார் அல்லவா, அப்போ நிச்சயமாக என்னென்ன எதிர்மறை எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்ததோ அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு பாசிட்டிவ் எண்ணங்களுடன் செயல்படுவதற்கான தன்மை இருக்கு. அப்போ இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய விஷயமாக செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை ரொம்ப யோசித்து செயல்படுத்தணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது கடந்த ஒரு வருடங்களாகவே குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தார், குரு பலன் இல்லை. இப்போ குரு பகவான் உங்க ராசியை பார்க்கின்ற காரணத்தாலும் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் அந்த குரு பகவான் திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால அத்தனை விதமான தடைகள், திருமண தடைகள் விலகக்கூடிய நல்ல காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அப்போ இன்னாருக்கு இவர் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தங்கள், ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கக்கூடிய, திடீரென்று ஃபிக்ஸ் ஆகக்கூடிய, குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், உங்க வாக்குத்தன்மைக்கு காரகராக, அதாவது ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் இந்த மாதம், அதாவது வைகாசி மாதம் ஆறாம் தேதி என்று ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறார். அப்போ உங்களுக்கு பணம் இதுவரைக்கும் தொந்தரவாக இருந்தது அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, குடும்ப சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள், இதுவரைக்கும் தன்னுடைய சொல்வாக்கு பழிக்கல, தன்னுடைய பேச்சை தம் குடும்ப உறுப்பினர் கூட கேட்கலையே என்று மன வருத்தத்தில் இருந்த கன்னிராசி என்பவர்கள் அந்த மன வருத்தத்தை நீக்கக்கூடிய விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே விலகக்கூடிய தன்மை. மூன்றாம் இடத்தை இதுவரைக்கும் சனி பகவான் மட்டும் பார்த்து கொண்டு உங்கள் தைரியத்தை இழக்க வைத்திருந்தார். சோம்பேறித்தனமாக இருந்தது, வீரியம் இல்லாமல் இருந்தது, ஏதோ இருந்தோ ஏதோ எப்படியோ இருக்குதோ ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதத்தில் இருந்து நிச்சயமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை பெறக்கூடிய வகையிலே இருக்கிறது. தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறதுனாலையும் உங்களுக்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த தனத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தனஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் சம்பாதிக்கலாம், எப்படி சம்பாதிக்கணும் என்கின்ற அந்த யுக்தியை கையாளக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த புதனுங்கிறது புத்திசாலித்தனை, அறிவுத்தன்மை புலப்படும், ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்து ஏன் இத்தனை நாள் நம்ம செய்ய முடியலையே, இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த தன்மை உங்களுக்கு இயல்பாகவே வந்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. தகவல் தொடர்புத்துறை சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற இந்த கன்னிராசி என்பவர்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மையும், டிராவல்ஸை சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பத்திர பதிவுங்கிறது நிச்சயமாக நடக்கும். ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற அந்த பத்திர பதிவு உங்களுக்கு நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஆனால் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் மட்டும், அதாவது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை நீங்கள் எதை எதை பத்திரப்பதிவு செய்தாலும், எது ரிஜிஸ்ட்ரேஷன் செய்தாலும் டாக்குமெண்ட் பக்கவா இருக்கா அப்படிங்கிறத நல்லா ஆழமாக பார்த்துட்டு வாங்குறது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தாயினுடைய சொத்துக்கள் ஒரு சிலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், தான் தன் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில சென்று இருக்கக்கூடிய வேலைக்காக இருக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கிறது. அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் குரு. பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்தை வந்து இந்த குரு பார்க்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு காதல் வயமாகக்கூடிய தன்மை. ஏன்னா சுக்கிரனும் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ ரொம்ப நாளாக ஒரு காதல் இருந்தவர்கள் காதல் திருமணம் கடு கை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளோட சின்ன பிரச்சனைகளோடு இருந்தவர்கள், குழந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்கள், அதாவது குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த மாதத்தில் நல்ல செய்தி உங்க வீட்டில் கிடைக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதுவரைக்கும் குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தார். குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏதாவது ஒரு வலி வேதனையை கொடுத்து கொண்டிருந்தது குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில். இப்போ அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை உண்டு, குழந்தை தடை இருந்து பிரச்சனை, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நிறைய செலவு செய்தோம் அப்படின்னு இருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை. சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கார். ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலே வலுப்பெற்றிருப்பது சிறப்பு. எதிரிகளை சமாளிக்கக்கூடிய தன்மை, எதிரிகள் இருப்பாங்க, ஆனால் அவர்களை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய தன்மையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கடன் கிடைக்கும், கடன் கிடைத்தாலும் கடனை அடைக்கலாம் என்கின்ற தன்னம்பிக்கை பெருகும். சின்ன சின்ன உடல்நல தொந்தரவு வந்து வந்து விலகக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏழுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தனக்கு மூன்றாம் இடமான ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல விஷயம். ஆனால் ஏழாம் இடத்துல ராகுவும் செவ்வாய் இணைஞ்சிருக்காங்களவா, அப்போ எட்டுக்குரிய அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் திருமணஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ அங்க சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் முளைப்பதற்கான வாய்ப்புகள், அங்க ராகு இருக்கிறதுனால அந்நியர்கள் மூலமாக தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள். இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. அதுவும் குறிப்பாக எது வரைக்கும் அப்படின்னா இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வைகாசி பத்தொன்பதாம் தேதி எட்டுக்குரியவன், அதாவது ஏழாம் இடத்திலிருந்து மீண்டும் எட்டாம் இடத்திலே போய் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்க போறார். அப்போ கூட்டு தொழிலில் இருந்தவர்களுக்கும் கணக்கு வழக்கு இதெல்லாமே சரியாக வைத்துக் கொள்வது சிறப்பு. அதே சமயத்தில் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார் அல்லவா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் வலுத்து இருக்கிறதுனால கோபங்கள், ஆக்ரோசத்தன்மை இருக்கும். ஒரு சிலருக்கு உடல்நல தொந்தரவு இருந்தவர்களுக்கு ஆப்ரேஷன் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் செய்தாட்டின்னா உங்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை. ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செய்யணும்னு இருக்கிறவங்களுக்கு செஞ்சுக்கலாம் இந்த மாதம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய், அதாவது செவ்வாய்ங்கிறது சகோதர காரகன் சொல்லிக்கலாம், அல்லது செவ்வாய்ங்கிறது விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார். தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தந்தையினுடைய தொழில் ஒரு சிலருக்கு எடுத்து நடத்தக்கூடிய யோகங்கள், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள், அல்லது வெளிநாட்டுக்கு தேவையான அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். குரு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான தன்மைகள், அதுவும் குறிப்பாக பேங்க் செக்டாரில் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். இதே மாதிரி சட்டம் நீதித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்களுக்கும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அது இந்த மாதமே உங்களுக்கு ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கிறதுனால வேலையில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷருங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில். பின்னாடி உங்களுக்கு நல்லா இருக்கும். சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நீதித்துறை இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய தன்மை. பதினொன்றுக்குரியவன் பதினோராம் இடத்திலே இந்த மாத தொடக்கத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியிலேயே கேது உட்கார்ந்துருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளியில் செல்லும் போது அல்லது ஏதாவது வேலைக்கு சென்றாலும் அல்லது எங்கே போனாலும் விநாயகமூர்த்தி வழிபட்டு செல்வது சிறப்பு. அதே சமயத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று ராகுக்கு உரிய அந்த தெய்வத்தை சென்று சென்று, அதாவது துர்க்கை அம்மனை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த வைகாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருடைய தசாபுத்தி கிரகங்களுடைய அமைப்புகளும் வேறுபடும். இந்த கோச்சார ரீதியான பலன்களை தொடர்ந்து மூன்று மாதத்துக்கு பாருங்க. ஒரு நல்ல பலன் கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளுடைய தசாநாதனோ புத்திநாதனோ செயல்படக்கூடிய தன்மை, அல்லது தசாநாதனுக்கு புத்திநாதனுக்கு ஆறு எட்டு அஷ்டசஷ்டாங்கமாக இருந்தால் உங்களுக்கு பலன்கள் கொஞ்சம் கூடுதல் குறைவாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஒரு துல்லிய பலன் வேண்டும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கு, கோச்சார ரீதியாக கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, திருமணம் லேட் ஆகிட்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் செய்யுங்க. நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.